வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஏன்னா தொடர்ந்து அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் மிகைப்படுத்தாமல் எந்தவித மூடநம்பிக்கைகளையும் போகாமல் ஒரு கர்மா ஒரு ஒரு ஜாதகரின் கர்மா எப்படி அவருடைய ஜாதகம் மூலமாக தசாபுக்திகள் மூலமாக கோச்சார சனிப்பெயர்ச்சி குருப்பெயர்ச்சி ராகுகேது பயிற்சி மற்றும் மாத கிரகத்தின் பயிற்சி மூலமாக செயல்படுகிறது வாழ்க்கையில் சாதகமான சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறது எப்படி அது செயல்படுகிறதுங்கிறது துல்லியமாக மிகைப்படுத்தாமல் உடம்பிக்கில் போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஸோ அதை அடைவதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து அதனால் நீங்கள் பயனடையலாம் இப்போ பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஜூலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது மாதம் ஸ்டார்டிங்கே எப்படி இருக்குன்னா குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி ராகு கேது பயிற்சிலாம் முடிந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அந்த ஒரு அமைப்பு வந்து நம்ம கவனத்தில் போடணும் அதுக்கப்புறம் ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்ப பகுதியிலிருந்தே பாத்தீங்கன்னா சிம்மம் அந்த செவ்வாய்க்கு நம்ம பிடித்த வீடாகிய சிம்மத்திலே இருந்து ஜூலை மாதம் முதல் தேதியிலிருந்து மா கிட்டத்தட்ட மாதத்தின் இறுதி வரை இருபத்தொம்போது ஒன்பது முப்பதாம் தேதி வரை சிம்மத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதியாகிய செவ்வாய் அருமையான பலனை கொடுக்க போகிறார் ஜாதகரை மேசராசிக்காரர்களை நம்ம செயல்திறன் மிக்கவராக துடிப்புள்ள ஒரு அமைப்பை டைனமிக்காக சில விஷயங்கள் டெசிஷன் எடுக்கிறது சமயோஜிய புக்தியோடு செயல்படுறது அதெல்லாம் நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய அந்த ராசி அதிபதியோட நிலைமை மிகவும் நன்று மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சுக்ரனே பார்த்தீங்கன்னா நீடித்து இரண்டாம் இடத்துலையே நீடித்திருக்கிறார் சுக்ரன் மா மாதத்தின் முதல் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கரன் வந்து கிட்டத்தட்ட மூணு வாரங்களுக்கு மேலே இரண்டாம் இடத்துல இருந்து வருமானத்துக்கு பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறார் தொழிலில் இருக்கிறவங்க வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் கேஷ் ஃபுல்லோ பெட்டராக இருக்கும் அதே சமயத்தில் இளம் வயதினருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இளைய வயதினருக்கு சே சம்மந்தப்பட்ட அந்த ஒரு எதிர்பாலத்தினரோட நட்பு ஒரு ஸ்வீட்டாக பேசுறது மீடியா சினிமா அது மாதிரி விஷயத்துல போய் ஈடுபடுறது கொஞ்சம் குதூகலமாக இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல விசேஷ பலன்கள் அதிகமாக உள்ள ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியும் நன்றாக இருக்கிறது சுக்கரனும் இரண்டாம் இடத்துல ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார் அது தப்பில்லை மாதத்தின் இறுதியில் தான் மூன்றாம் இடத்துக்கு போறார் அதுவும் தவறில்லை அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகமாகிய குரு மூன்றாம் இடத்துலேருந்து ஏழாம் வீட்டை பார்த்து திருமண விஷயங்களுக்கெலாம் கொஞ்சம் நல்ல அமைப்பு கொடுக்குறார் பங்குதாரர்கள் நண்பர்கள் திருமண விஷயங்களுக்கெல்லாம் டக்குன்னு ஒரு லக்கு மூலமாக ஒரு கிளிக் பண்ணக்கூடிய ஒரு கான்டாக்ட் நமக்கு கிடைக்கிற மாதிரி இதுவரை சில விஷயங்கள் வந்து டக்குன்னு நமக்கு கடவுள் சில நபரை அறிமுகப்படுத்தி அது மூலமாக நல்ல ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸாக சில விஷயங்கள் முடிகிற மாதிரியும் வேகமாக சிறுமண தடைகள் நீங்கிற மாதிரியும் இருக்கு அதுவும் ஒரு அருமையான அமைப்பு அதே சமயத்துல சூரியன் பார்த்திங்கன்னா ராஜோகாதிபதியாக இருந்து குருவோடையே நம்ம கிட்டத்தட்ட மாதத்தின் பதினேழாம் தேதி மூன்று வாரங்கள் வரைக்கும் ரெண்டரை வருடம் வரைக்கும் அருமையான நிலைமையில இருக்கிறார் ஸோ ராஜோகாதிபதி குருவோட சேர்ந்துருக்கிறது நம்ம லக்குங்க நம்ம ஒரு அருமையான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு முதல் மூணு வாரத்திலே ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நம்ம நல்லா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு புதன் பார்த்திங்கன்னா தப்பு இல்லை நாலாம் இடத்துல கடகத்தில இருந்தாலும் எந்த ஒரு பாவ தாக்குதலும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார் ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லா கிரகமும் ஓரளவுக்கு நட்பு வீட்டில் திருக்பலம் பெற்று ஒரு நல்ல அமைப்பாக குறிப்பாக முதல் மூணு வாரம் ரெண்டு வாரம் இருக்கும் பொழுது மேஷராசிக்கு சில நல்ல விஷயங்கள் இதுவரை எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள் தடைகளாக இருந்த விஷயங்கள் கிணத்தில் போட்ட கண்டுமாறு இருந்த சில விஷயங்கள் டக்குன்னு முடிகிற மாற அமைப்புகள் கட்டாயம் உண்டு அதே சமயத்தில் சனி பன்னெண்டாம் இடத்துல விரயசனியாக இருந்து சில செலவுகளும் வெளி மாநிலம் வெளிநாடு பிரயாணங்களும் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற பேரில் சில விஷயங்கள் நம்ம செய்து பிற்காலத்துக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் வீடு வண்டி வாகனம் நம்மளை வசதிப்படுத்திக்கிறது அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது அது மாதிரி சில விஷயங்களும் ஒரு பக்கம் பணம் வந்துட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகளும் அழைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய விஷயத்துலையும் ஓரளவுக்கு சிறப்பாக படிக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா செவ்வாயே பார்த்திங்கன்னா நட்பு வீட்டில் இருக்கிறனாலையும் புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது தப்புணும் தப்பு இல்லை கடக வீடு அதுக்கு பிடிக்காத வீடாக இருந்தாலும் ஓரளவுக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறது தப்பு இல்லை நல்ல அமைப்பு தான் ஸோ அவங்களும் ஓரளவுக்கு கிளாரிட்டியோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அது மாதிரி விஷயங்கள்லாம் கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது சூரியனோட சேர்ந்து இருக்கிறது அருமை ஏன்னா ரெண்டு ராஜோகாதிபதிகளும் மூன்றாம் இடத்துல சேர்ந்து ஒன்பதாம் இடத்தும் பார்க்கும் பொழுது பாக்கியங்கள் நிறைவேடும் இதுவரை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள் வம்பு வழக்குகளை சாதகமான ஒரு தீர்ப்பு வருவது சீனியர் சிட்டிசன்ஸ்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சு அது மூலமா பழைய பிரச்சனைகள்லேருந்து இருந்து வெளியில வர்றது ஹெல்த்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகிறது பிரிந்த தம்பதியர்கள் வந்து சேர்றது நண்பருக்குள்ளே ஒரு இணக்கமான ஒரு உறவு வருவது புதிய கான்டாக்ட் மூலமாக ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் அடையிறது அது மாதிரி கொஞ்சம் அனுகூலமான சில முடிவுகள் சில அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் கண்டிப்பாக இருக்கிறது ஸோ நீங்கள் அதை வந்து உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன் வரும் இது வந்து நம்ம சொன்ன கோச்சார அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான் ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் என்ன லக்னம் வைத்து பார்த்து இந்த கோச்சார அமைப்போடு நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் சாதகமான பலன்கள் அதிகமாக சாதகமற்ற பலன்கள் அதிகமாக எந்த விஷயம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற டபுள் கன்ஃபர்மேஷனோடு நாம உங்களுடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் ஷார்ட் டேம் லாங் டேர்ம் எப்படி இருக்கும் ஒரு கிளாரிட்டி கொடுக்குற மாதிரி நெக்ஸ்ட் டைரக்ஷன் எப்படி இருக்கு நம்ம லைஃப்ல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பரிபூர்ணமாக பார்க்கலாம் ஸோ அந்த அமைப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்ளணும் உங்களுக்கு சாதகமான தசாபுக்திகள் நடக்கும் பொழுது இன்னுமே நான் சொன்ன இந்த பலன்கள் ஒன்று கொஞ்சம் அதிகமாகவும் சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற பலன்கள் நடக்கும் பொழுது நான் சொன்ன தீய பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் சாத சாதகமான பலன்கள் குறைவாக இருக்கும்னுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது வந்து கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகங்களாகிய ராகு கேது குரு சனி மூலமாக நமக்கு ஒரு பக்கம் வருமானம் மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகளும் வந்து சில வாழ்க்கைக்கு வேணுங்கிற மாற்றத்துக்கு வேணுங்கிற மூலதனமான சில விஷயங்கள் இந்த ஜூலை மாதம் நம்ம செய்து அது மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் எல்லா வயதினருக்கும் ஒரு அருமையான ஒரு முதல் ரெண்டு வாரமாக இந்த ஜூலை மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அமைகிறது இதனால் நீங்கள் நம்ம ஒன்றுமே பயன் அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆலோசனை மீண்டும் மற்றொரு காண்களில் சந்திப்போம் நன்றி வணக்கம்